வணக்கம். நகைச்சுவை. ரூபா 400 இருந்தால் வாழ்நாள் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிடலாம். ஊர் முழுவதும் ஓர் அறிவிப்பு வந்தது. இதைக் கண்டு பலர் வியந்தனர். இதை பற்றி மேலும் விசாரித்த போது 400 ரூபாய் பணத்துடன் வந்து சந்திக்க வேண்டிய இடத்தின் முகவரியும் எல்லோருக்கும் கிடைத்தது. ஊரே திரண்டு வந்து அந்த இடத்திற்கு வந்தது. வெறும் 400 ரூபாயில் வாழ்நாள் முழுவதும் தின்பதென்றால் சும்மாவா? இடத்தை அடைந்த ஒருவர் சக நண்பரிடம் கேட்டார், 400 ரூபாயா அல்லது 4000 ரூபாயா அல்லது 40,000 ரூபாவா என்று. அப்படி ஏதாவது என்ற மாதிரி கேட்டார். அதற்கு வரிசையில் நின்றவன் கூறினான், 400 ரூபாய் மட்டுமே என்றான். வரிசையில் உள்ள ஒவ்வொருவரும் உள்ளே சென்றனர். ஐயா நீங்க? நானும் காலம் முழுவதும் உட்கார்ந்து சாப்பிட போறேன், நானும் வாரேன் சார், நானும் வாரேன். ஐயா வாங்க, அம்மா வாங்க, அண்ணா வாங்க, அக்கா வாங்க. நீயும் வா, நீ வர்றீங்களா? ஆமா வாரேன். 400 ரூபாவா? வா வா. உள்ளே போய் பார்த்தால் அங்கே ஒருவன் நாற்காலி விற்று கொண்டிருந்தான். வாங்க சார், வாங்க சார், உறுதியான நாற்காலி சார், இது சீக்கிரத்தில் உடையாது சார், 400 ரூபா கொடுத்து வாங்கி கொண்டு போய் காலம் முழுவதும் இதில் உட்கார்ந்து சாப்பிடலாம் சார் என்று கூவினான் ஒருவன். இதில் அறிந்து கொள்ளக்கூடிய நீதி என்னவென்றால், வாக்குறுதிகளை உடனே நம்பிவிடக்கூடியது. நல்லா யோசிக்க வேண்டும், சாத்தியமா என்று பார்க்க வேண்டும். ரொம்ப நியாயத்துக்கும் ஆசைப்படக்கூடாது, சிந்தித்து செயல்பட வேண்டும். நன்றி, வணக்கம்.